TUGSTAN விவகாரம் மக்களுக்கு எதிராக இருந்த திமுக ஆதாரத்தை புட்டு புட்டு வைத்த பாஜக. டெல்லியில் நடந்தது என்ன? மதுரை அரிட்டாப்பட்டியில் TUGSTAN திட்டத்தை ரத்து செய்வதாக மத்திய பாஜக அரசு அறிவித்து மதுரை மக்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் TUGSTAN திட்டத்தை எதிர்த்து தொடர்ந்து போராடிய மக்களுக்கு ஆதரவாக பாஜக தலைவர் அண்ணாமலை மத்திய அமைச்சரிடம் கோரிக்கை மனு அளித்ததோடு நிற்காமல் ஆ வல்லாளப்பட்டி சென்று அங்கே நேரடியாக மக்களை சந்தித்து பேசிய அண்ணாமலை, இந்த திட்டம் விரைவில் ரத்து செய்யப்படும் என மக்களோடு மக்களாக மக்கள் பக்கம் நிற்கிறார் அண்ணாமலை. சொன்ன சொல்லோடு நிற்காமல் அந்த பகுதி அம்பலக்காரர்களை அழைத்து டெல்லி சென்று மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்திக்க வைத்து மதுரை அரிட்டாப்பட்டி TUGSTAN ரத்து செய்யப்படும் என மத்திய அமைச்சரகம் வெளியிட்ட அறிக்கையை அவர்கள் கையில் பெற்றுக் கொடுத்து மதுரை மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி காட்டியுள்ளார் அண்ணாமலை. இந்த நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலை கடுமையான முயற்சியின் காரணமாக இன்று TUGSTAN ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் மதுரை அரிட்டாப்பட்டியில் TUGSTAN பிரச்சனைகளுக்கு காரணமான மாநில அரசு என்பதை முழு பூசணிக்காவை சோற்றில் மறைப்பது போன்று மறைத்துவிட்டு இதுவரை நாடகம் ஆடி வந்த திமுக TUGSTAN ரத்து செய்ய காரணம் திமுக தான் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை மக்கள் மத்தியில் உருவாக்க முயற்சி செய்து வருகிறது. முதல்வர் மு க ஸ்டாலின், திமுக எம்பி கனிமொழி, மதுரை எம்பி சு வெங்கடேசன் ஆகியோர் இந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டதற்கு காரணம் திமுக அரசுதான் என்றும் திமுக அரசுக்கு பயந்து மத்திய அரசு பணிந்துள்ளது போன்று அறிக்கை வெளியிட்டுள்ளது. பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகமே இருண்டு போகுமா என்கிற பழமொழிக்கு ஏற்ப ஆளும் திமுக அரசு அனுமதி இல்லாமல் எப்படி சார் அரிட்டாப்பட்டியில் TUGSTAN ஆய்வு செய்ய முடியும், ஏலம் விட முடியும் என மக்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இதில் உச்சகட்டமாக மதுரை எம்பி சு வெங்கடேசன் மக்களோடு மக்களாக இந்த போராட்டத்தில் மக்களுக்கு ஆதரவாக பாஜக தலைவர் அண்ணாமலை நின்றது அந்த பகுதி மக்கள் நன்கு தெரிந்தும் கூட சு வெங்கடேசன் இந்த போராட்டமே பாஜகவுக்கு எதிரான போராட்டமா என்பது போன்று சித்தரிக்க முயற்சி செய்வது மிகப்பெரிய கேள்விக்கூத்தாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் மக்களுக்கு ஆதரவாக இருந்தது யார், மக்களுக்கு எதிராக இருந்தது யார் என்பதை புட்டு புட்டு வைக்கும் வகையில் பாஜக தரப்பில் வெளியிடப்பட்டுள்ள சில தகவல்களில் சட்டமன்றத்தில் TUGSTAN சுரங்கத்திற்கு எதிராக தீர்மானம் என்ற பெயரில் வீரவசனம் பேசிவிட்டு ஜனவரி பத்தாம் தேதி வரை அந்த பகுதியில் உள்ள அனைத்து தனியார் விவசாய நிலத்தின் ஈசி, அதாவது சொத்து சம்பந்தமான வில்லங்க சான்றை தமிழக அரசின் பதிவுத்துறை முடக்கி வைத்து விட்டதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டினார்கள்.
எதுக்கு முடக்குனீங்க என திமுகவை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ள பாஜக தரப்பு, ஜனவரி பதினொன்றாம் தேதி பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வல்லாளப்பட்டி வருகிறார் என்ற தகவல் தெரிந்தவுடன் அன்று வரை முடங்கியிருந்த இசி திடீரென்று விடுவிக்கப்பட்டது ஏன் என்கிற கேள்வியும் திமுகவை நோக்கி பாஜக எழுப்பியுள்ளது. மேலும் எதற்காக TUGSTAN போராட்டத்தில் பங்கேற்ற மக்களில் ஐந்தாயிரம் பேர் மேல வழக்கு போட்டீங்க? பாஜக தலைவர் அண்ணாமலை இதை பற்றி பேசிய பின் வழக்கை ரத்து பண்ணீங்க என்கிற கேள்வியை பாஜக எழுப்பி, இந்த திட்டம் வேண்டுமா வேண்டாமா என்று மத்திய அரசு கேட்டபோது மிக்சர் சாப்பிட்டு கொண்டிருந்து விட்டு இப்போ திட்டத்தை ரத்து செய்தவுடன் ஸ்டிக்கர் ஒட்டுறீங்களே, உங்களுக்கு வெட்கமா இல்லையா ஊபீஸ் என திமுகவின் தில்லாலங்கடியை அம்பலப்படுத்தியுள்ளது பாஜக தரப்பு.